குலதெய்வத்தின் அருள் என்பது இருந்துவிட்டாலே நாம் நினைக்கும் அனைத்து செயல்களிலும் மிக பெரும் வெற்றியை எளிமையாக அடைந்து விடலாம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஜாதகத்துல லக்னம் என்பது உங்களை குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடியது. திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையிலே மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் நம் ஜாதகத்துல. நம் வீட்டை காப்பாற்றுவது எது? நம் வீட்டின் கதவு தான் காப்பாற்றுகிறது. அப்ப அந்த கதவுல நம்ம குலதெய்வம் குடியிருக்குங்க. அந்த தாயை வழிபடுபவர்களுக்கு எப்பேற்பட்ட குலதெய்வ தோஷம் இருந்தாலும் அகன்றுவிடும் என்பது அனுபவ உண்மை.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
விநாயகனது பேரரு கருணையினாலே aanmeegam glitz நேயர்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ஐயா, வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையிலே வளம் பெற வேண்டும். அனைவருக்கும் அந்த ஆசை கட்டாயம் உண்டு. குலதெய்வத்தின் அருள் என்பது இருந்துவிட்டாலே நாம் நினைக்கும் அனைத்து செயல்களிலும் மிக பெரும் வெற்றியை எளிமையாக அடைந்து விடலாம் என்பது நூறு சதவீதம் உண்மை. ஒரு ஜாதகத்துல லக்னம் என்பது உங்களை குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடியது உங்கள் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம் என்பது உங்கள் தந்தையை, குருவை, ஆன்மீக பயணத்தை, வெளிநாட்டு யோகத்தை, பாக்கியம் என்று எதையெல்லாம் சொல்லுகின்றோமோ அதை சொல்லக்கூடியது. ஒரு ஜாதகத்திலே நமக்கு இவை சிறப்பாக அமைய வேண்டும். இது மூன்றுக்குமே லக்ஷ்மி ஸ்தானங்கள் அப்படின்னு பேர். இந்த திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையிலே மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் நம் ஜாதகத்துல. அதே போல கேந்திரம் என்றெல்லாம் சொல்றோம். ஒன்று, நான்கு, ஏழு, பத்து. ஒன்றாம் இடம் என்பது நீங்கள், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கான வண்டி, வாகனம், அன்னை. ஏழாம் இடம் என்பது உங்கள் மனைவி, கலஸ்தரஸ்தானம், பார்ட்னர். பத்தாம் இடம் என்பது உங்கள் தொழில், மகாலட்சுமி. இப்போ ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் இணைந்து இருந்தால்தான் எல்லா செல்வ வளமும் கிடைக்கப் பெறுகிறது. சரிங்கய்யா, எங்க ஜாதகத்துல இதுபோல ஒரு அமைப்பு ஏற்படுவதற்கு ஆதாரமாக அமைவது எது? உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய உங்கள் குலதெய்வம்தான். ஐயா, எங்களுக்கு குலதெய்வம் ஏறென்றே தெரியாது. எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க. உங்களுக்கு உங்க குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது சற்று சிரமமாக இருக்கலாம். சரி, இந்தியாவிலே இருப்பவர்களுக்கு கூட அவ்வப்போது குலதெய்வத்தை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைப்பது கிடையாது. சிலருக்கோ, ஐயா நாங்கள் எங்கள் கிராமத்தை விட்டு வந்து ரொம்ப வருஷமாச்சு, தேடி பார்த்தோம், பங்காளிங்களுக்கும் சரியான ஒரு தகவல் தெரியல, தெரிஞ்சா எல்லாரும் சேர்ந்து ஒரு பொங்கல் வச்சு வழிபட்டு விடுவோம். இந்த குலதெய்வ குறை எவ்வாறு நீங்குவது? முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, குலதெய்வம் வந்து நமக்கு கெடுதல் நினைக்காது கட்டாய. உங்க அம்மா அப்பா, உங்க தாத்தா பாட்டி யாரும் உங்களுக்கு கெட்டது நினைக்க போறதில்ல. உங்கள் குலதெய்வம் ஒரு வங்கி அதிகாரி அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய வங்கி அதிகாரி. ஆனா முதல்ல அந்த வங்கியில கணக்கு இருந்தா தானே உங்க தாத்தாவோ பாட்டியோ அந்த அக்கௌண்ட்ல பணத்தை போட முடியும். அது போலத்தான் அவ்வப்பொழுது நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை ஏதோ ஒரு வகையிலே பிரீத்தி செய்துவிட்டாலே, அவர்களை வழிபட்டு விட்டாலே ஒரு நன்மை ஏற்படும். இதற்கான ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தற்பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய சூழ்நிலை காலபுருஷ தத்துவத்திலே சிம்ம ராசியிலே செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கக்கூடிய காலகட்டம். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து ஒன்பதுக்கு அப்புறம் இப்போதாங்க வருது மீண்டும் இது போன்ற ஒரு அமைப்பு. அப்படி ஒரு அமைப்பு வந்துச்சுன்னா இந்த நேரத்துல யார் எங்கே இருந்தாலும் சரி, சிம்மம் என்பது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் வீடு, குலதெய்வத்தை குறிக்கும். நீங்க எந்த ராசி கட்டம் எந்த ஜாதக கட்டத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த ஒன்றரை மாசம் நீங்க மனசார ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை காலையும் மாலையும் இருபத்தி ஏழு தடவை சொல்லி, உங்க வீட்டு கதவு இருக்கு இல்லைங்களா, அந்த கதவோட உள்புறம் என்பது உங்கள் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. குலதெய்வம்னா என்னங்க? நம்மை காப்பாற்றக்கூடிய தெய்வம். நம் வீட்டை காப்பாற்றுவது எது? நம் வீட்டின் கதவு தான் காப்பாற்றுகிறது. அப்போ அந்த கதவுல நம்ம குலதெய்வம் குடியிருக்குங்க. அது வாடகை வீடா இருக்கலாம், சொந்த வீடா இருக்கலாம், எங்க இருந்தாலும் சரி, உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, சற்று திருநீரை நெற்றியில் இட்டுக்கொண்டு ஓம் நம சிவாய, திருநீர் இல்லைன்னா கூட கொஞ்சோண்டு அப்படி திருநீர் இட்டுப்பதை போல ஒரு தண்ணீரை கூட நெற்றியில குளித்து விட்டு வந்து மனசுல தியானம் பண்ணி விட்டு ஓம் நம சிவாயன்னு மனசுக்குள்ள இருபத்தி ஏழு தடவை தியானம் செய்துவிட்டு அந்த கதவை தொட்டு ஒரு நன்றியை சொல்லலாம். பெரிய வழிபாடெல்லாம் கூட இல்லைங்க. ஏன்னா சில கூட்டாக நண்பர்களுடன் சேர்ந்து தங்கி இருப்பீங்க. நான் எங்கெங்க போகிறது, கதவுக்கெல்லாம் பூஜை பண்ண முடியாதுன்றவங்க மனசுக்குள்ள கூட ஒரு ரெண்டு நிமிஷம். அதே போல குலதெய்வத்தை பற்றி மற்றொரு கதையும் உண்டு. என்னன்னா, இந்த கதையை கேட்டாலே குலதெய்வ தோஷங்கள்லாம் அகலும் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மன் ஒரு காலகட்டத்திலே அரங்கநாதரது வடிவத்தை வழிபட்டு கொண்டிருந்தாராம். அவ்வாறு வழிபட்டு கொண்டிருந்த வடிவம் உலகத்திலே உள்ள குலதெய்வ தோஷங்களை போக்கக்கூடிய வடிவம் என்று சொல்லப்படுகிறது. தினமும் அந்த அரங்கநாதனது வடிவத்தை வழிபட்டு கொண்டிருந்த பிரம்மன் இந்த ராமருடைய குலத்திற்கு அதை தந்தாராம். ஏனென்று சொன்னால், எத்தனையோ பேர் குலதெய்வ தோஷத்தினாலே அவதிப்படுகிறார்கள். உங்க குடும்பத்தில் இதை வச்சு வழிபடுங்க, அனைவருக்கும் அது சார்ந்த தோஷங்கள் விலகட்டும் என்று சொல்லி தந்தாராம். ராம ராவண யுத்தத்திற்கு பிறகு அந்த வடிவம்தான் தற்பொழுது சி thiruvarangam த்திலே இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமானாக விற்றிருக்கிறார். யாரேனும் ஏதேனும் காலத்திலே நமக்கு ஏதோ ஒரு குலதெய்வ dosham இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் வந்தால், நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, யூடியூப்ல ரங்கநாதருடைய அஷ்டோத்திரம் இருக்கும். அதே போல் நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்கள் பாடியது அரங்கநாதனை பற்றி என்று போ கூகுள் செஞ்சால் வந்துடுங்க. அதே போல் thiruvarangam த்து பெருமானை பற்றி புகழ் பாடக்கூடிய எத்தனையோ ஆடியோக்கள் இருக்கின்றன. இதெல்லாம் இந்த யூடியூப் காலத்தில் ரொம்ப எளிமை. கூகுள் செய்து காலையும் மாலையும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷங்க. ஒரேடியாக எல்லாரும் கும்பிட்டு இருக்க முடியும்னு சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் அலுவலகம் செல்லக்கூடிய வேலையெல்லாம் இருக்கும். அவ்வாறு ஏதோ ஒரு குலதெய்வம் dosham இருக்கிறது என்று நம்புபவர்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் காலையும் மாலையும் ஸ்ரீரங்க பெருமாள் thiruvarangam த்து அம்மான் அவரது புகழ் பாடக்கூடிய பாடல்களை நீங்கள் அங்கே நேரில் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கூட கிடையாதுங்க. எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க. ஒரு பத்து நிமிஷம் கார்த்தால, மாலை ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. இந்த ரெண்டு மாதங்கள் உங்கள் வீட்டிலே அவ்வப்போது ஒலிக்கட்டும். இயன்றவர்கள் இருபத்தாறாம் தேதிக்கு நமக்கு aashaada navaraaththiri அப்படின்னு வந்துருதுங்க. வராகியோடைய aashaada navaraaththiri. அதே போல் thiruvaanaikkaval இல் பெற்றிருக்கக்கூடிய அந்த akhilandeswari, அந்த பராசக்தி என்ன தெரியுங்களா? வராகியோடைய வடிவம். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை aashaada navaraaththiri என்று வருகிறது. யாரெல்லாம் இயலுமோ அம்மனை சென்று தரிசித்து வரலாம்.
இல்லைன்னா கூட வீட்டில் thiruvaanaikkaval அந்த அகிலாண்டேஸ்வரியின் புகழ் பாடக்கூடிய பாடல்களை கேட்கலாம். கேட்டீங்கன்னா, ஏனென்று சொன்னால் அந்த வராகியானவள் சோழர்கள் குலதெய்வமாக வைத்து வழிபட்டவர். அப்போ தமிழர்களுக்கே அவ ஒரு குலதெய்வம் அந்த வராகி. அந்த வராகியோடைய வடிவம்தான் thiruvaanaikkaval akhilandeswari. ஸ்ரீ சக்கரத்தை காதிலே அணிந்திருப்பவள். அவளுக்கு நேர் எதிரிலே விநாயகரது அருள் பார்வையும் உண்டு. அந்த தாயை வழிபடுபவர்களுக்கு எப்பேற்பட்ட குலதெய்வ dosham இருந்தாலும் அகன்றுவிடும் என்பது அனுபவ உண்மை. அப்போ விபீஷணர் அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். திருவரங்கத்துக்கு வரும் பொழுது சுகர் நாடி என்ன சொல்கிறது தெரியுங்களா? உடனே விநாயகப் பெருமான், பாருப்பா, எத்தனையோ பேர் குலதெய்வ தோஷத்தினால அவதிப்படுவாங்க, எனவே இங்கே திருவரங்கத்திலே காவேரிக்கு கரையிலே வைத்துவிடு, வணங்கிவிடு என்று சொல்ல விபீஷணன் வைத்ததாக வரலாறு. எனவே தான் சுகர்நாடியை அவர் துவங்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஸ்ரீ சுகர் என்ன சொல்லுவார்னா, திருவரங்கத்து அம்மான் பதம் தொழுது வா அந்த நாடியை வாசிக்கிறேன் தாங்க சுகரே சொல்லுவார். அனுதினமும் திருவரங்கத்து பெருமானது பதத்தை தொழுது அதனால் குலதெய்வ தோஷங்கள் அகலப்பெற்று அதற்கு பின்தான் ஜீவநாடியை வாசிக்கின்றேன் என்று ஸ்ரீ சுகப்பிரம்ம மகர்ஷியை சொல்லுவார். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீ திருவரங்கத்து பெருமானை ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீரங்கநாதா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. எளிமையான manthiram தானுங்க, ரொம்ப சிரமம் கிடையாது. நாலு ஏழை எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் பாடுங்க. அடிக்கடி திருச்சி akhilandeswari அந்த தாயை மனதிலேயே நினைத்து கொள்ளுங்கள். திருவானைக்காவலை வா, உங்க வாழ்க்கையில வளம் பெருகப் போகுதுங்க. அதனால தான் இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க. குலதெய்வ தோஷங்கள் அகலப்பெறும். இருபத்தாறாம் தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்காம் தேதி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நமக்கு aashaada navaraaththiri இருக்கிறது. ஆங்காங்கே அம்மன் கோயில்களிலே மாதுளம் பழத்தை விநியோகம் செய்யலாம். தினமும் அன்னை பராசக்தியின் பாடல்களையும் கேட்கலாம். இது உங்கள் குலதெய்வ dosham அகலுவதற்கான நல்ல நேரம். இந்த இரண்டு மாதங்களும் sevvai ketu serkkai சிம்மத்தில் இருக்கும் பொழுது இந்த வழிபாட்டு வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை பலமாகப் போகிறது. சிவ சிவ.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.